இப்ப இருந்து 800 வருஷத்துக்கு முன்னாடி இரண்டு மிகப்பெரிய நதிகளை இணைச்சு ஒரு மனுஷன் ஒரு வாய்க்கால் வெட்டியிருக்கிறார். அவர் பேர் என்ன தெரியுமா? காளிங்கராயன். 1282வது வருஷம் பாண்டிய மன்னனுக்கு கீழே இருந்த ஒரு குறுநில மன்னர் தான் காளிங்கராயன். இவர் 800 வருஷத்துக்கு முன்னாடியே இரண்டு நதிகளை இணைச்சு ஒரு நதிநீர் இணைப்பை உருவாக்கி இருக்கிறார். அவர் உருவாக்கின அந்த கால்வாயினால இப்போ 15,000 ஏக்கருக்கும் மேற்பட்ட நிலங்களுக்கு அது வாழ்க்கை அளிக்குது. இதுல சுவாரஸ்யமே என்ன அப்படின்னா, அவர் இரண்டு நதிகளை இணைக்க ஆரம்பிச்ச இடம் பள்ளத்துலையும் முடிச்ச இடம் மேட்லையும் இருக்கு. அவர் மேட்டை நோக்கி ஒரு கால்வாயை வெட்டியிருக்கிறார். எப்படி அப்படின்னா, அங்கதான் அவருடைய சாமர்த்தியம் வெளிப்படுது. அதாவது நேரா போனா தண்ணி ஏறாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு பாம்பு போல நெளிந்து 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 அந்த கால்வாயை வெட்டியிருக்கிறார். காளிங்கராயன் கால்வாய். இன்னைக்கும் ஈரோடு மக்கள்கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா காளிங்கராயன் கால்வாயினால பல மக்கள், பல விவசாய நிலங்கள் அதை நம்பி தான் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும்.